ஆனால் சீமான் என்கிற போலி பின்பம் முழுக்க பொய்களாலும் வன்மத்தோடு கட்டப்பட்டிருக்கிறது தமிழீழத்திற்கு சீமான் அவர்கள் போய் வந்த பின்பு ஒட்டுமொத்தமாக தமிழீழம் மண் அழிக்கப்பட்டிருக்கிறது இயக்குனர் சீமான் என்கிற போர்வையில் இருந்தவர் உளவு பார்த்து சிங்கள அரசுக்கும் பன்னாட்டு அரசுக்கும் கொடுத்ததால் அதன் விளைவாக தமிழீழம் முற்றுமாக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அளிக்கப்பட்டிருக்கிறது பொய் பித்தலாட்டம் அவதூறில் சீமான் எங்கள் வாழ்க்கையை கெடுத்திருக்கிறார் அடிப்படையில் தமிழீழத்தை அழிப்பதற்கும் தமிழ் சமூகத்தில் இருந்த தமிழீழ ஆதரவையும் சமூக நிதி ஆதரவையும் மட்டுப்படுத்துவதற்கு சீமான் என்கிற மனிதர் இந்த சமூகத்தில் வளர்த்தெடுக்கப்பட்டிருக்கிறார் நான் சவால் விடுகிறேன் நாம் தமிழ் இயக்கத்துக்கு முன்பு இயக்குநர் சீமனாக இருந்தவர் பொதுவழி போராட்டத்தில் தான் ஈழத்தில் நடந்தது என்ன என்று ஏன் எந்த இடத்தில் பேசவில்லை தன்னிடம்தான் ஈழப் போராட்டம் ஒப்படைக்கப்பட்டது என்று அன்று பொய் சொல்லிய சீமான் பொய்க் கதைகளை பேசிய சீமான் ஒருவேளை தன்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தால் உண்மையிலேயே இனமான தான் பெரியது வருமானம் நம்பி இருந்தால் நேரடியாக ஷூட்டிங் ஸ்பாட்க்கு போக வேண்டிய அவசியம் இல்லை இன்று சமூக ஊடகங்களில் சந்தோஷவர்கள் கடந்த ஒரு மாதங்களாக அதுவும் குறிப்பாக திருவாளர் சீமான் அவர்களுடைய பேச்சு தமிழீழம் குறித்து அவருடைய நிலைப்பாடு தமிழீழம் செய்தி குறித்து அவர் வெளியிட்ட சீமான் அவர்கள் வெளியிட்ட தரவுகள் எல்லாம் அம்பலப்பட்டு சீமான் பேசுவது பொய் என்று தெரியும் ஆனால் சீமான் என்கிற போலி பின்பம் முழுக்க பொய்களாலும் வன்மத்தோடு கட்டப்பட்டிருக்கிறது என்பது இந்த தமிழ் சமூகத்தில் தோல்வித்து காட்டப்பட்டிருக்கிறது இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் பார்த்துருக்க முடியும் நே இரவு சந்தோஷ் என்கிற ஒளிப்பதிவாளர் எல்லாளன் திரைப்படத்தை எடுப்பதற்காக தமிழீழ விடுதலை புலிகளால் அழைக்கப்பட்டு ஒரு போர் சூழலில் போர் நடந்தபோது அந்த காட்சிகளை தமிழ் சமூகத்துக்கு என்பதற்கு அழைக்கப்பட்ட சந்தோஷ் அவர்களுடைய அந்த பேட்டி வந்தவுடன் ஒரு தமிழீழத்தின் ஆதரவாளர் என்கிற முறையிலும் கடந்த காலத்தில் தமிழீழத்துக்கு போராட்டத்திற்காக செயல்பாட்டராக இருந்தேன் என்கிற முறையிலும் சீமானவர்களின் பொய்யை நம்பி வாழ்க்கையை தொலைத்த லட்சக்கணக்கான இளைஞர்களில் நானும் ஒருவன் என்கிற முறையிலும் இதை உங்களிடம் சமூக ஊடகங்களிலும் வெகுஜன ஊடகங்களிலும் பொதுமக்களும் சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது என்பதால் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு ஈழம் என்கிற அரசியல் தமிழக சூழலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பின்பு மிக பிரதான அரசியல் தமிழ்நாட்டில் இந்திய எதிர்ப்பு எவ்வளவு பிரதான அரசியலோ மொழி எவ்வளவு பிரதான அரசியலோ அதளவிற்கு ஈழம் என்கிற அரசியலும் தமிழ்நாட்டு அரசியலில் பல தாக்கத்தை உண்டு செய்திருக்கிறது ஆயுத போராட்டத்தை தமிழீழ விடுதலை புலிகள் ஆரம்பிக்கப்பட்ட போதும் மற்ற இயக்கங்கள் ஆரம்பிக்கப்பட்ட போதும் எந்த எந்த அமைப்பும் அழித்தொழிக்கப்படவில்லை கடந்த காலங்களில் தமிழீழத்திற்கு திராவிட இயக்க தலைவர்கள் பத்திரிக்கையாளர்கள் வழக்கறிஞர்கள் கலைத்துறையினர் பல்வேறு தரப்பு ஈழத்துக்கு போய் வந்தாலும் அவர்களுக்கு பின்பு அந்த மண் முற்றிலுமாக துடைத்தறியப்பட்டு அழியப்படவில்லை யாராலும் காட்டி கொடுக்கப்படவில்லை ஆனால் தமிழீழம் தமிழீழத்திற்கு சீமான் அவர்கள் போய் வந்த பின்பு ஒட்டு மொத்தமாக தமிழீழம் மண் அளிக்கப்பட்டிருக்கிறது நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன் நாங்கள் குற்றச்சாட்டு சாட்டு வைக்க விரும்புகிறோம் ஆறேழு மாதங்களாக தமிழீழத்தில் தங்கியிருந்த இயக்குனர் சீமான் என்கிற போர்வில் இருந்தவர் தமிழீழ விடுதலை புலிகளுடைய பதுங்கிடங்கள் தமிழீழ விடுதலை புலிகளுடைய போர் தளவாடங்கள் தமிழீழ விடுதலை புலிகளுடைய தளபதிகள் யார் என்று உளவு பார்த்து சிங்கள அரசுக்கும் பன்னாட்டு அரசுக்கும் கொடுத்ததால் அதன் விளைவாக தமிழிலும் முற்றுமாக ரெண்டாயிரத்தி ஒன்போதாம் ஆண்டு அளிக்கப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டை வைக்க விரும்புகிறோம் இங்கு நடக்கிற வருகிற செய்திகளெல்லாம் இப்போது வெளிவருகிற ஆதாரங்கள் எல்லாம் அச்சத்தையும் ஒரு மன இறுக்கத்தை ஒன்று செய்திருக்கிறோம் நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்க வேண்டும் என்றால் நேற்று தனியார் தொலைக்காட்சிக்கு ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் அவர்களுடைய அந்த அறிக்கை கடந்த இந்த ஒரு வாரங்களில் ராஜகுமார் என்கிற ஒரு இயக்குனர் அவர்கள் சீமானும் மேதகு பிரபாகர் அவர்களும் நிற்கிற அந்த புகைப்படம் ஒரு புகைப்படம் எது தமிழ்நாட்டு அரசியலில் தன்னுடைய என்ட்ரி கார்டாக சீமான் எங்களை போன்ற இளைஞர்களை ஏமாற்றுவதற்காக தமிழ் சமூகத்தை ஏமாத்துவதற்காக காட்டினாரோ நானும் மேதகு பிரபாகரன் இருக்கும் என்று ஒரு புகைப்படத்தை காண்பித்தாரோ அந்த புகைப்படம் என்னால் தான் எடிட் செய்யப்பட்டது என்று ராஜகுமார் அவர்கள் சொல்லியதும் ராஜகுமார் அவர்கள் சொல்லிய பின்பு இப்போது இயக்குனர் சந்தோஷ் அவர்கள் மேதகு பிரபாகரன் அவர்களை சீமான் அவர்கள் பத்து நிமிடம் கூட சந்திக்கவில்லை சீமான் என்கிற இயக்குனர் இருக்கிறார் அவர் தமிழில் குறித்து மேடைகளை பேசுகிறார் அவர் சந்தித்தால் நன்றாக இருக்கும் என்று அண்ணன் வன்னியரசவர்களும் அண்ணன் குளத்தூர்மணியவர்களும் அறிமுகம் செய்த பின்பு சீமான் அவர்கள் எங் மேதகு பிரபாகங்களை சந்தித்தார் அது ஒரு பத்து நிமிடம் சந்திப்பு கூட இல்லை அந்த புகைப்படங்கள் இதுவரை வெளியே வரவில்லை என்கிற ஆதாரத்தையும் அந்த செய்தியை அவர் வைத்திருக்கிறார் வீடியோ வைத்திருக்கிறார் என்று நேற்று ஊடகத்தை வேற சொல்லியிருக்கிற செய்தியும் ஏற்கனவே சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் இந்த புகைப்படத்தை நான் தான் வெளியிட்ட செய்தியும் அச்சத்தை மட்டுமல்ல தமிழ் தமிழீழம் எங்கள் உணர்வோடு இயங்கிய எங்களை போன்ற லட்சக்கணக்கான இளைஞர்களை பொய் பித்தலாட்டம் அவதூறில் சீமான் எங்கள் வாழ்க்கையை கெடுத்திருக்கிறார் என்கிற எண்ணம் எங்களுக்கு தோல்கிறது இங்கே தமிழ் சீமாவில் கோ எங்களோட படம் வந்திருக்கும் எல்லாரும் பார்த்துருப்போம் பொதுமக்கள் எல்லாம் பார்த்துருப்போம் அரசியல் பின்னாடி இருந்து இயக்கி ஒருவர் எப்படி வர முடியும் என்று அடிப்படையில் தமிழீழத்தை அளிப்பதற்கும் தமிழ் சமூகத்தில் இருந்த தமிழீழ ஆதரவையும் சமூக நிதி ஆதரவையும் மட்டுப்படுத்துவதற்கு சீமான் என்கிற மனிதர் இந்த சமூகத்தில் வளர்த்தெடுக்கப்பட்டிருக்கார் என்று தெரிகிற போது அது மிகவும் கவலைக்குள்ளாத மட்டுமல்ல யாரை நம்புவது என்கிற மிகப்பெரிய சிக்கலை இளைஞர்களுக்கு உண்டு ஏனென்றால் அந்த சந்தோஷ் வெளியிடுகிறார் இந்த படம் எடுக்கப்படவில்லை அவர் சந்தித்தது உண்மைதான் அது பத்து நிமிடம் கூட சந்திப்பில்லை அவருடைய தனி மனித ஒழுங்கினத்தால் தமிழீழ விடுதலை புலிகள் மரியாதைக்குரிய சேரலாதன் அவரோடு தொடர்பை துண்டித்தார் எங்கள் செய்தியை வெளியிடுகிறார் கூடவே ஆறு புகைப்படத்தை நாங்கள் எடுத்தோம் எடுத்தது யார் என்று அவர் சொல்கிறார் அமர்த்திதாஸ் என்கிற ஒருவருடைய பெயரை குறிப்பிட்டு அவரும் நானும் ஆறு புகைப்படத்தை எடுத்தோம் நான்கு புகைப்படத்தை அமர்த்திதாஸ் எடுத்தார் ரெண்டு புகைப்படத்தை நான் எடுத்தேன் என்று சொல்லியிருக்கிறார்கள் எடுத்தவர்கள் நாங்கள் என்ற ஆதாரத்தை சந்தோஷ் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார் அமர்தாஸ் அவர்களும் பொது வழியில் சீமானோடு புகைப்படத்தை வெளியிட்டு நாங்கள் தான் அந்த ஆறு புகைப்படத்தை ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்தோம் எல்லாரும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்தோம் என்று அவர் குறிப்பிடுகிறார் எல்லாருடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் நாங்கள் வெளியிட்டோம் என்று அவர்கள் எடுத்தவர்கள் குறிப்பிடுகிறார்கள் ஆனால் தமிழ் சமூகத்தில் சீமான் என்கிற பொய்யர் சீமான் என்கிற தற்குறி சீமான் என்கிற தமிழ் சமூகத்தின் கேடு மட்டுமல்ல சீமான் என்கிற இந்த வார்த்தைகளை வர்ற முடியாது அவர் என்ன சொன்னார் என்றால் எங்களை போன்ற இளைஞர்களுக்கு தமிழ் சமூகத்துக்கு ஊடக நண்பர்களுக்கு உங்களுக்கு தெரியும் நான் காட்சியில் களத்தில் என்று துப்பாக்கி பிடித்தேன் என் கையை மேதக பிரபாகரன் பிடித்தார் போராளியை பிடித்தார் இப்படி சூடு என்று கதையை சொல்லிக் கொடுத்தார் ஆனால் என்று அவர் சொல்கிறார்கள் மிகவும் கட்டுக்கோப்பாக இயங்கிய ஒரு இராணுவ இயக்கம் தமிழீழ விடுதலை புலிகள் பயிற்சி பெற்ற தமிழீழ விடுதலை புலிகளைத் தவிர யாரும் துவாக்கை தூக்க முடியாது வெறும் சினிமா ஷூட்டிங்கில் நான் படம் எடுப்பதற்கு ஏன் நாங்கள் எடுத்த படத்தை தமிழ் சமூகத்தில் காமித்து இந்த படம் நான் பயிற்சியில் ஈடுபட்ட படம் என்று ஒரு பொய் சொல்ல என்றால் இவருடைய அரசியல் வருகையை சந்தேகம் மட்டுமல்ல நாங்கள் குற்றச்சாட்டுகிறோம் தமிழீழ அரசியலை தமிழ்நாட்டிலும் உலகத்திலும் சீமான் மழுங்கெடுக்க செய்திருக்கிறார் எப்படி என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி போர் உச்சத்தில் இருந்தபோது சீமான் என்ன செய்து கொண்டிருந்தார் என்கிற கேள்வியிருக்கிறார் நான் கோவை சட்டக்குழுவில் படித்திருந்தபோது இதே பல நண்பர்கள் இங்கே இருக்கிற உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும் அவிநாசுங்கிற ஒரு மூத்த பத்திரிக்கையாளர் உங்களுடைய ஊடக நண்பர் இறந்து போனவர் தமிழீழ ஆதரவாளர் அவரோடு இயங்கிய பத்திரிகையாளர் நண்பர்களுக்கெல்லாம் தெரியும் தமிழீழ களத்தில் கோவை எவ்வளவு தீவிரமாக இருந்தது என்று அப்போது எழுத்தாளர் பாமரம் மூலியமாக எங்களை போன்ற ஒரு அறிவுமான சீமான் போன்றவர்கள் தொடர்ச்சியாக கிடைக்கிற மடைகளில் ஈழ ஆதரவு பேசினால் எந்த மாற்று கருத்தும் இல்லை ரெண்டாயிரத்தி எட்டு ஈழத்துக்கு போய் வந்த பின்பு பொதுவெளி போராட்டத்தில் நான் சவால் விடுகிறேன் நாம் தமிழ் இயக்கத்துக்கு முன்பு இயக்குநர் சிவனாக இருந்தவர் பொதுவழி போராட்டத்தில் தான் ஈழத்தில் நடந்தது என்ன என்று ஏன் எந்த இடத்தில் பேசவில்லை ரெண்டாயிரத்தி எட்டு இறுதியில் தமிழ்நாட்டுக்கு வந்தவர் ஈரோட்டில் ஒரு வழக்கில் கைது செய்யப்படுகிறார் ஒரு மூன்று மாத காலம் இங்கு இருக்கிறார் இருந்து வழியில் ஈகத்தில் தான் நடந்ததுன்னு எங்கேயும் மக்கள்கிட்ட பிரஸ் மீட் வைக்கல சொல்லல பிரச்சாரம் செய்யல ஈரோட்ல ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசி கைது செய்யப்பட்ட பின்பு தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் திருவாளர் சீமானும் மரியாதைக்குரிய அண்ணன் குளத்தூர் மரியாதைக்குரிய மணியரசன் போனவர்கள் கை செய்யப்பட்டு கோவை சிறையில் இருக்கிறார் கோவை சிறையிலிருந்து நன்கு கவனிக்க வேண்டும் ரெண்டாயிரத்தி எட்டு இறுதியில் வெளியே வருகவர் ரெண்டாயிரத்தி எட்டு இறுதியில் எங்களைப் போன்ற மாணவர்கள் அன்று சட்டக்கல்லூரி மாணவர்கள் வழக்கறிஞர்கள் ஏன் ஐஎஸ்விப் அவர்கள் தொடங்கி திருநங்கைகள் வரை அத்தனை அரசியல் இயக்கமும் ஈழ ஆதரவுக்காக பெருமரியாதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆரம்பித்து வைத்த போராட்டம் தாப்பாண்டி அவர்கள் ஆரம்பித்து வைத்த போராட்டம் தமிழ்நாடு முழுக்க பத்தியெறிந்தது ஆனால் ரெண்டாயிரத்தி எட்டு சிறையிலிருந்து வெளியே வந்த சீமான் நேரடியாக போராட்ட களத்துக்கு செல்லவில்லை அதற்கு மாறாக அவர் சென்ற இடம் மாயாண்டி குடும்பத்தார் என்கிற ஈழ போராட்டம் ஒப்படைக்கப்பட்டது என்று அன்று பொய் சொல்லிய சீமான் பொய்க் கதைகளை பேசிய சீமான் ஒருவேளை தன்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தால் உண்மையிலேயே இனமானம்தான் பெரிது வருமானம் நம்பி நம்பியிருந்தால் நேரடியாக ஷூட்டிங் போக வேண்டிய அவசியம் இல்லை டிசம்பர் மாதம் ஜனவரி மாதம் போராட்ட உச்சத்தில் இருக்கிறது ஒரு மரியாதைக்குரிய இயக்குனர் அண்ணன் முத்துக்குமார் அவர்கள் தீக்குளித்து இறந்து போகிறார் உங்களுக்கெல்லாம் மூன்று நாள் அவருடைய அந்த பூத உடல் சென்னையில் இருக்கிறது எங்களை போன்ற இளைஞர்கள் முத்துக்குமாரிய உடலை பாதுகாக்க வேண்டும் அந்த உடலை ஆயுதமாக்கி போராட வேண்டும் நாங்கள் கோரிக்கை வைத்துக் கொண்டிருந்தோம் போராடி கொண்டிருந்தோம் அந்த போராட்டத்தை அந்த உடலை சுத்தி பெறும் மரியாதைக்குரிய இயக்குனர் ராமவர்கள் அவர்கள் இயக்குநர் சேரன் அவர்கள் மறைந்த மரியாதைக்குரிய ஐயா வெள்ளையன் போன்றவர்கள் அந்த போராட்ட களத்தில் உட்கார்ந்து போராட்டத்தை வழிநடத்தினார்கள் ஒரு நாள் ரெண்டு இரண்டு நாள் இல்லை மூன்றாவது நாள் அந்த உடலை எடுக்கிற போது எல்லா பத்திரிகையாளர்களும் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன் ஒரு டை அடித்து ஷூட்டிங்கில் இருந்து நேரடியாக ஷூட்டிங் ஸ்பாட் வந்துட்டு அதுவும் நானும் மறைந்த காமராஜர் வழக்கறிஞரும் வலியுறுத்தி கெட்டதால் அவர் சொல்கிற கொச்சை தமிழில் எங்களை கெட்ட வார்த்தை பண்ணிவிட்டு கெட்ட வார்த்தையை திட்டிட்டு நான் அப்போ என் குழப்பை பார்க்குறது இல்லையாண்டார் ஈழத்தை நேரடியாக பார்த்து வேத பிரபாரங்களால் வழி வழிகாட்டப்பட்டதை நம்பினால் அந்த நேரத்தில் சாமானியனை தெருவிலங்கு போராடிய போது ஈழத்திற்கு வழிகாட்டும் என்று சொன்னீங்கள் மயானு படத்தில் படத்தெடுக்க முடியாது முத்துக்குமார் இறந்த பிறந்து பள்ளப்பட்டி ரவி தொடங்கி ஏராத்தாள பதினேழு பேர் தீக்குளிச்சார்கள் அந்த பதினேழு பேர் தீக்குளித்த போதும் ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதம் மார்ச் மாதம் இந்த மூன்று மாதத்தில் திருவாளர் சீமான் எங்கிருந்தார் என்று அந்த கேள்வியை வைக்க விரும்புகிறேன் என்றால் நாங்கள் மாணவர்கள் போராடினோம் எதிர்க்கட்சிகள் போராடினார்கள் சீமான் மூன்று மாதத்தில் ஒரே ஒரு போராட்டத்திற்கு வந்தார் நடத்திய நடத்திய மனித சங்கிலி போராட்டத்திற்கு வந்தார் இயக்குநர் அமீரோடு கை அந்த புகைப்படத்தை தவிர அடுத்தவர் என்றி ஆனது எப்பன்னா பாராளுமன்ற தேர்தலில் திரையுலகர் கட்டமைத்த பாராளுமன்ற தேர்தலுக்கு எங்களுக்கு என்ன அச்சம் வருதுன்னா தமிழீழத்தில் பார்த்த செய்தியை சிங்கள உளவுத்துறைக்கும் பன்னாட்டு உளவுத்துறைக்கும் இங்குதான் குளிகளுக்காண்டு காட்டி கொடுத்து விட்டு அந்த போர் முடிவுக்கு வந்த பின்பு சூசி அவர்கள் பேசியதாக சொல்கிற ஒரு நிமிட ஆடியோ வைத்துக் கொண்டுதான் அவர் இன்று வரை அரசியல் செய்து கொண்டிருக்கிறார் ஆனால் சூசி அவர்கள் பேசிய ஐந்து நிமிட ஆடியோக்களை முழுவதுமாக இன்று சமூக ஊடகங்களில் சந்தோஷவர்கள் அவர்கள் எல்லா இடத்தையும் வெளியிட்டிருக்கார் அதுல சீமான்களை மட்டுமல்ல தமிழ் சமூகத்தின் படைக்க வைக்கிறார் ஆனால் மேதகு பிரபாகரன் அவர்கள் இறந்து விட்டார் என்று தெரிந்தும் கொல்லப்பட்டு விட்டார் என்று தெரிந்தும் இளைஞர்களிடம் ஒரு எழுச்சி வந்து விட திட்டமிட்டு அவருடைய இறப்பை மறைத்து தமிழ் சமூகத்தில் எண்ணிடங்காத இளைஞர்கள் அரசியலை அவர் இன்னும் சொல்ல போனால் திட்டமிட்டு சேர்த்திருக்கிறார் வாழ்க்கை சேர்த்திருக்கிறார் ஈழப்போருக்கு பின்பு பொது வழியில் சவால் விடுகிறேன் அவரோடு பயணித்த நாம் தமிழை இயக்கத்தை ஆரம்பித்த ராஜீவ்காந்தி பொது வழி சவால் விடுகிறேன் எங்களை போன்றவர்கள் நாங்கள் பொது வழியில் வழக்கறிஞர் கொண்டு தனித்தமிழிலுமே தீர்வு அங்கு நடந்தது இனப்படுகொலை என்று ஐநா மன்றவரை வரை நாங்கள் பேசினோம் இங்கே மக்கள் மன்றத்தில் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சீமானை இருந்தவர்கள் எல்லாம் தனி ஈழம் குறித்து ஒரு புரிதல் இருந்தது ஆனால் சீமானுக்கு தனி ஈழம் குறித்து கக்கரை இல்லை அதற்கு மாறாக தமிழ்நாடு அரசியலில் எனக்கு வாக்களிச்சா ஈழம் வாங்கிடுவேன் என்று சொல்வது மரியாதைக்குரிய மேதகு பிரபாகரவர்களை கொச்சைப்படுத்துவது தமிழீழ விடுதலை புலிகளை கொச்சைப்படுத்துவது அதோடு மட்டும் இருக்கவில்லை தமிழ்நாட்டு அரசியலுக்குள் இருந்த எழுச்சியை தமிழ்நாட்டு அரசு எழுச்சியை சிங்கள அரசுக்கு எதிராக ஒரு கரத் பரப்பாமல் இந்திய அரசாங்கத்தோடு ஒரு தனித்தமிழிலமே தீர்வு என்று பரப்பாமல் அதற்கு மாறாக பன்னாட்டு அளவில் உங்களுக்கு தெரியும் நாடு கடந்த தமிழில் அரசு என்று திரு ருத்ரகுமார் தலைமையில் ஒரு அமைப்பு இயங்கி வருகிறது திபேத்தில் இருக்கிற நாடு கடந்த தமிழ் அரசு போல் தமிழில் அரசு இயங்கி வருகிறது அந்த அரசோடு அவர்களோடு முரண்பாடு பிரிட்டிஷில் இயங்கி வந்த தமிழர் விடுதலைப்போடும் முரண்பாடு ஐநா சபையில் மனித உரிமைக்குள் சுவிட்சர்லாந்தில் இயங்குகிற அங்கே இருக்கக்கூடிய ஜோசுவா அண்ணன் போன்ற கூட முரண்பாடு இந்த பன்னாட்டு சட்ட ரீதியாக இயங்குகிற எல்லா அமைப்புகளோடும் முரண்பாடு கொண்டு தனக்குன்று ஒட்டுக்குழுக்களை உருவாக்கி பன்னாட்டு டயஸ்பரா தளத்திலும் தமிழீழத்தை நீர்த்து நீட்டுப்போசை செய்திருக்கிறார் என்ற தத்துவத்தை சட்ட ரீதியான போராட்டத்தை ஒன்று கூட ஒரு புள்ள கூட நீத்து போடாமல் செய்திருக்கிறார் திட்டமிட்டு ஈழ மண்ணில் காட்டி கொடுத்தது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் அந்த அரசியல் எழுச்சியை மட்டுப்படுத்தி வைப்பதற்கு இவர் காரணமாக இருந்திருக்கார் நேற்று மிக முக்கியமாக ஒரு செய்தியை சந்தோஷ் குறிப்பிட்டிருக்கார் அந்த தனியார் தொலைக்காட்சிக்கு தமிழ்நாட்டில் அடைக்கலமாக தமிழ்நாட்டிலிருந்து இருந்து வேலை செய்து கொள்ள தமிழீழ விடுதலை புலிகளின் போராளிகளை அவர் காட்டி கொடுத்தார் என்று அதுக்கு சிரஞ்சீவி மாஸ்டர் பெயரை பயன்படுத்தி இருக்கிறார் அவர் எனக்கு நன்கு தெரிந்தவர் அவரின் வழக்கறிஞர் நான் எங்கள் முறையில் சொல்கிறேன் அவரை காட்டி கொடுத்தவரே சீமான் தான் ஏனென்றால் ஒன்று ஈழத்தை காட்டி கொடுத்தது ஈழ ஆதரவாளராக இருக்கிற போராளிகளை இவர்கள் என்று எல்லோருக்கும் காட்டி கொடுத்து இந்த போராட்டத்தை மட்டுப்படுத்த செய்தவர் அதற்கு ஏற்படைய அரசியல் எழுச்சியை ஒரு தேசிய இனத்தின் உரிமையாக பார்க்கப்பட வேண்டியதை குறிப்பாக தமிழ்ச்சவம் தமிழ் தமிழர் தமிழர் உரிமை என்று பேசியதை ஒரு தெலுங்கு எதிர்ப்பாக ஒரு கன்னட எதிர்ப்பாக மாற்றி இந்திய அரசியலோடு டெல்லி டெல்லி அரசோடு ஒரு மாநில சுயாட்சி பேசுகிற இந்த மண்ணில் ஈழம் குறித்து பேசியவர்களை நீ பெரியாரிஸ்டா நீ தெலுங்கா நீ கன்னடனா பேசாத நீ நீ திராவிட இயக்கமா பேசாத நீ யார் பேசுறதுக்குன்னு தான் மட்டுமே என்று இந்த ஊரில் சொல்லுவாங்கல்ல திருட சீமான் சொல்ல பழமொழி தான் திருடன் திருடிட்டு ஒரு திருடன் திருடன் கத்திட்டு போகிற மாதிரி காட்டு ஈழங்குடித்து பேசாமல் எல்லா துரோகத்தையும் செஞ்சுட்டு நான் இன உரிமைக்கு பேசுகிறேன்னு சொல்லி பேசி பதினைந்து ஆண்டு காலத்தில் அந்த இனத்திற்காக எதையும் செய்யாமல் தமிழீழத்தை கொச்சைப்படுத்தி தமிழீழ ஆதரவை மட்டுப்படுத்தி தமிழீழ ஆதரவுக்கு ஆதரவு போராட்டத்தை முனைவழங்க செய்து தமிழீழம் குறித்து பேசியவர்களை வந்தேறி துரோகி என்று குற்றச்சாட்டு வைத்து இன்று அவர்களை என்ன இருக்கிறது என்றால் ஒரு ஆர்எஸ்எஸ் உடைய கைக்குலியாக வந்திருக்கிறது ஒரு படத்தை உங்களை காட்ட விரும்புகிறேன் இதுக்கு திரு சீமான் வைத்திருக்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் திரு சீமான் வைத்திருக்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் அவருடைய பர்சனல் நம்பர் தான் காட்டுங்க நேற்று இரவு மதி மயக்கத்தில் உற்சாக பானத்தில் கல் குடிச்சு தெருக்கு வாடா கல் குடிச்சு எவன் கேட்டால் திமுலா நடடா சோழ வேத்துடா சமூக ஒழுக்க கிடாங்கிறது பேசுக சீமான் வைத்திருக்கிற வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் என்னவென்றால் சமஸ்கிருத திணிப்பை விட இந்தி திணிப்பை விட பெரியாரிய திணிப்பு ஆபத்தானதென்று என்று யோசித்து பாருங்கள் தமிழ்நாட்டில் சமஸ்கிருதம் படித்தால் தான் மருத்துவம் படிக்க முடியும் தமிழ்நாட்டில் சமஸ்கிருதம் படித்தால் தான் பட்டம் படிக்க முடியும் நிலையை மாற்றி சமஸ்கிருதத்திலிருந்தான் தமிழ் பிறந்தது என்று ஒரு கோட்பாடு சொல்லிய போது தமிழ் தனித்த மொழி என்று அரசியல் களத்தில் பண்பாட்டு களத்தில் வென்று காட்டியவர் தந்தை பெரியார் தமிழ் என்கிற ப்ரைட் இருக்கிற தமிழர் என்று சொல்லுவோம் என்று இருக்கோம் என்றால் அன்று தந்தை பெரியார் விதைத்த தமிழர் விதையை சமஸ்கிருத திணிப்பை விட இந்தி திணிப்பை விட பெரியார் திணிப்பு பெரியது என்று சீமான் பேசுகிறார் என்றால் அவர் ஆர் விட ஆபத்தானவர் ஆர் எஸ் எஸ் கைக்கூலியாக மட்டுமல்ல இந்திய அரசியலில் தமிழ்நாடு தமிழர் உரிமை ஈழ அரசியலில் தேசிய உரிமை அத்தனையும் காட்டி கொடுக்கிற ஆளாக இருக்கிறார் இவருக்கு இவர் கோயம்புத்தூர் மாவட்ட செயலாளர் இருந்தார் உங்களுக்கு தெரியும் இவரை போன்று எண்ணிடங்காத பேர் வெளியே வந்திருக்காங்க எங்களைப் போன்ற இளைஞர்களினுடைய அரசியலை அறிவைச் சுரண்டி பொருளாதாரத்தை சுரண்டி உழைப்பை சுரண்டி மிக்கி பல இளைஞர்கள் இந்த மனுஷன் சொல்றதெல்லாம் சரி என்று நம்புகிறார்கள் எத்தனை கதைகள் ஒன்று எனக்கு அந்த இட்லிக்குள் ஆமை கறி கொடுத்தார் அதை அண்ணன் பிரபாகரன் ஊட்டிவிட சொன்னார் தேக்கு மரத்தை நடுவதற்கே ஒரு லட்சம் தேக்கு மரத்தை நட என்று பேசிவிட்டு மான் சுடுவதற்கு தடை இருந்த போது மானை சுடச் பிரபாகரன் உத்தரவிட்டார் என்று சொல்வது அந்த அமைப்பை உச்சப்படுத்துவது ஒரு போராளி கட்டுக்கோப்பு இயக்கம் நான் அங்கு அங்கு போது ஒரு பெண்ணை பார்த்து ரசித்தேன் அவர்கள் திருமணம் செய்வதற்கு ஆசைப்பட்டேன் என்று போராட்டக்களத்துக்கு போன ஒரு சைட் ஊர் சுற்றுனேன் நான் வந்து ஒரு உல்லாச பயணமாக இருந்தேன் என்று பேசுவது தமிழ விடுதலை புலிகளை அவர்களுடைய ஆதரவு நிலைப்பாட்டை இங்கு கேள்விக்குறியாக்கி இருக்கிறார் இன்னும் சொல்ல போனால் ஒரு மாவீரனை போராளியை சந்தோஷர்கள் சொல்வது போல் ஒரு ஸ்டார் ஹோட்டல் செப் மாதிரி காமிச்சு இளைஞர்களிடம் இருந்த ஒரு போராட்ட எழுச்சியை தமிழ் தமிழர் மீதான உணர்வை மட்டுப்படுத்தி தன் வயிறும் தன் குடும்பம் வளர்வதற்கு மட்டும் சீமான் இருக்கிறார் இது ஆபத்தான மனநோய் மட்டுமல்ல அரசியல் இருந்து அப்புறப்படுத்த வேண்டிய அசிங்கம் சீமான் எங்கள் நிலைப்பாடு எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது அங்கிருக்க தம்பிகளிடம் எந்த ஈழ ஈழ ஆதரவு போராட்டத்தில் அவர் கட்டினாரோ எந்த ஈழவு ஈழ ஆதரவு போராட்டம் சரி என்றாரோ அந்த ஈழ ஆதரவு போராட்டமே சீமானால் தான் ஒடுக்கப்பட்டது சீமான் காட்டி தான் வீழ்ந்தது வீழ்ந்த பின்பு தமிழ்நாட்டில் பட்ட எழுச்சியை இந்த இளைஞர்கள் இந்த ஈழக் குறிக்க பூங்கா அவருக்கு வசதிக்காக நான் தான் மேத பிரபாகரன் அடையாளம் காட்டப்பட்டவர் நான் தான் சேரலாதன் அடையாளம் காட்டப்பட்டவர் என்று தனக்குத்தானே ஒரு மனநோய்க்கு உள்ளாகி பொய்யே பேசி அந்த பல இளைஞர்களை போராட விடாமல் செய்து இன்று தன்னுடைய வசதிக்காக வாய்ப்புக்காக ஈழம் அரசியலையே இன்று காணாமல் ஆக்கியிருக்கிறார் சீமா என்கிற குற்றச்சாட்டை வைக்க விரும்புகிறேன் ஒரு ஆளுமே நூத்தி நாற்பத்தி அஞ்சு கட்சி பெண்கள் பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் ஒருத்தன நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க இவங்க பேசுறாங்க பேச்சு அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு பண்ணிட்டு இருந்தானே இந்த கும்பல் எல்லாம் பாலியல் சுருண்டலை பத்தி பேசலாமா இந்தியா முழுதும் பாலியல் சுருண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்